உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call 9842252166.
Media உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey school of journalism short term கோர்ஸில் உடனே சேர 7338824242.
எல்லாமாவும் ஐடியாலஜியில, தலைமையில. நான் சொன்னேன் உங்களுக்கு, இப்ப விஷன்ல, ரீஜன் வைஸ்ல, ஒவ்வொரு ஸ்டேட்லையும் மாநில தலைமைகளை வளர்க்கறதுல தமிழ்நாட்டில் Congress வளர்ந்துருக்கா? நீங்க சொல்லுங்க. 67 ஆட்சி இழந்துச்சுல சார், 50 வருஷம் சார் Congress வளர்ந்துருக்குன்னு சொல்லுங்க.
தனியாக நிற்கிற அளவுக்கு அவங்க வரல சார். எப்பவும் ஏதோ ஒரு கட்சியோட பயணிக்கிறாங்க.
சீமான் வளர்ந்துட்டார்ல சார், குழந்தை புள்ள கட்சி வளர்ந்துட்டாரா இல்லையா சார்? பாஜகவுக்கு தைரியம் வந்துச்சா இல்லையா சார்? இவங்க ஆட்சியை இழந்து 25 வருஷம் கழிச்சு பிறந்த கட்சி பாஜக. நல்லா புரிஞ்சுக்கணும். Congress தமிழகத்தில் ஆட்சி இழந்து 25 வருஷம் கழிச்சு பிறந்த கட்சி பாஜக. இன்னைக்கு தமிழ்நாட்டில் நிக்குதா இல்லையா? இன்னைக்கு நீங்க சொல்லுங்க, பாஜக பெருசா Congress பெருசான்னு. சும்மா தனிப்பட்ட மட்டும் சொல்லுங்க. உங்களுக்கு தயக்கம் இருக்கும்ல, பரவாயில்ல, உங்களுக்கு ரிசல்ட் காட்டிடுவோம், அவ்வளவுதான். நீங்கள் தயங்குற அத்தனை பேருடைய சிந்தனையை உடைக்கிறதுக்கு பாஜக வரப்போகுது. நான் சொல்றது பாஜக நல்ல கட்சி, Congress கெட்ட கட்சின்னு சொல்ல வரல. உங்களுக்கு புரிய மாட்டுது கட்சியை வளர்க்கறதுக்கு என்ன செய்யணும்னு சொல்லுவாரு. பாஜகவுக்கு புரிஞ்சிருச்சு. அதிமுகவோட கூட்டணி எல்லா நாளும் இழப்பு தானே. அதிமுக கூட்டணி இருந்துச்சுன்னா ஒரு 10 சீட் ஜெயிச்சிருப்பாங்களே, அது நம்புறீங்கல்ல, அந்த இழப்பு தான். அந்த இழப்பை எதிர்கொள்ற திறன் அவர்களுக்கு இருக்கிறது. இன்னைக்கு விட்டா நாளைக்கு பிடிக்கலாம், நாளைக்கு நான் ஆட்சிக்கு வரணும், நீ தனியா தான் நிக்கணும். நான் அதிமுக தேவையில்லை இருந்தா கடைசி வரைக்கும் அதிமுக தேவையில தான் இருக்கணும். நான் தனியா இன்னைக்கு இல்லை, நாளைக்கு இல்லை, நாளை கழிச்சு நான் ஆட்சிக்கு வருவேன். Congress கட்சி காமராஜர் ஆட்சி கொண்டு வரும் Congress இன்னைக்கு சொல்ல முடியுமா சார்? அண்ணன் செல்வப்பெருந்தகை என்ன சொல்லுவாரு? நடப்பதே காமராஜர் ஆட்சி தான் அப்படிம்பாரு. அப்படித்தானே சொல்லுவாரு. அப்புறம் எப்படி ஆட்சி பிடிப்பீங்க நீங்க? இவ்வளவுதான் பிரச்சனை. நான் சொல்றது Congress கட்சி வளர்ச்சிக்கான டிப்ஸ் நான் சொல்லிட்டு இருக்கேன். போன முறை நீங்க கேட்டீங்க சொல்ல மாட்டேன்னு, இப்ப பாதி சொல்லிட்டேன்.
திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு திராவிட மாடல் ஆட்சி, பொது உடைமை சிபிஐக்கு லெனின், மார்க்ஸ், ஸ்டாலின் இவர்களுடைய தத்துவார்த்த ஆட்சி. சீமானுக்கு என்ன ஆட்சின்னு உங்களுக்கு தெரியும், தீவிரவாத ஆட்சி. எங்களை பொறுத்தவரை பெருந்தலைவர் காமராஜருடைய ஆட்சி. அதை சொல்லுவதற்கு எங்களுக்கு உரிமை இருக்கிறது. அந்த முயற்சியை எடுப்பதற்கு எங்களுக்கு எல்லா தகுதியும் இருக்கிறது.
இங்கே பேசுகிறவர்களெல்லாம் பேசினார்கள். நல்ல வேளை தேர்தல் முடிந்த பிறகு பேசினார். காமராஜர் ஆட்சி, காமராஜர் ஆட்சி. தேர்தலுக்கு பிறகு பேசியிருக்க முடியாது, பேசவும் கூடாது. ஆகவே என்னை பொறுத்தவரையில் யார் நல்லாட்சி தந்தாலும் அது காமராஜர் ஆட்சி தான். இன்றைக்கு ஸ்டாலினை பொறுத்தவரையில் அவர் நல்லாட்சி தந்து கொண்டிருக்கின்றார். அவரை முழு மனதோடு நான் பாராட்டுகின்றேன்.
ஆட்சிக்கு எப்படி வேண்டுமானாலும் பெயர் வைக்கலாம். காமராஜர் ஆட்சி என்று பெயர் வைக்கலாம், அல்லது திராவிட ஆட்சி மாடல் ஆட்சி என்று பெயர் வைக்கலாம், அல்லது சக்கரை போன்றவர்கள் என்றுதான் சொல்லலாம். எல்லோற்றையும் விட நல்லவன் அரசாங்கத்தை நடத்துகின்றவர்களுக்கு நாம் துணை நின்றாக வேண்டும். என்னை பொறுத்தவரையில் உங்களுக்கு கொஞ்சம் மனது வருத்தம் இருந்தாலும் கூட நான் ஸ்டாலினுடைய ஆட்சியை காமராஜர் ஆட்சி என்று சொல்வதிலே எனக்கு சிறிது தயக்கமும் கிடையாது.